காவேரி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டே இருக்காங்க. அங்கேருந்து விஜய் வராரு, காஃபி கொண்டு வராரு. இந்தா குடி அப்படின்னு கொடுக்குறாரு. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ எத்தனையோ நாள் எனக்கு போட்டு கொடுத்துருக்க, அதில் ஒரு தப்புமே இல்லை, இந்தா குடி, சீக்கிரமாக குடி, சூடு ஆறிட போகுது அப்படின்னு சொல்கிறாரு. காவேரி வாங்கிக்கிறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, சொல்லு காவேரி சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு ஒரு நாளில் சரியாயிடுவேன் இல்லை ரெண்டு நாளில் சரியாயிடுவேன்னு நான் பார்த்தேன், ஆனால் நீ சரியாகிற மாதிரியே தெரியல. உன் தங்கச்சியோட உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு நான் நினச்சேன், ஆனால் உன் தங்கச்சி மேலே உனக்கு கோவமா இல்லை என் மேலே ஏதாவது கோவம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அப்போ காவேரி யோசிச்சு பார்க்குறாங்க. நிவின் சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. சீக்கிரமாக நீ நானும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் ஆஃபீஸ் ரூமில் இருக்காரு. அப்போ நிவின் வராரு. வந்து ரிசப்ஷனில் கேட்குறாரு, நான் வந்து விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. உங்களை பார்க்க நிவின் ஒருத்தர் வந்திருக்காரு, உள்ளே அனுப்பவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு நிறைய வேலை இருக்குது, அவர் வீட்டுக்கு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்போ அங்கே சொல்கிறாங்க, இல்லை இன்னைக்கு உங்களை பார்க்க முடியாது, அவருக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே நிவின் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்போ காவேரி நிவினை பார்க்குறாங்க. பார்த்தோடனே கிட்ட வராங்க. வந்து ரிசப்ஷனில் கேட்குறாங்க, ஆமாம் அவர் யார், எதுக்கு வந்துட்டு போகிறாரு? இல்லை அவர் பேர் நிவினா, விஜயை பார்க்கணும்னு சொன்னார், அதான் வந்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே ரூம்குள்ளே போய் விஜயை பார்க்குறாங்க. ஆமாம் உங்களை பார்க்க எதுக்காக நிவின் வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், எல்லாத்தையும் விட சொல்லிட்டு இருக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சிட்டே மனசுக்குள்ள பார்க்குறாரு. ஆனால் காவேரிக்கு கோவமா வருது. ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் பற்றி எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கர கோவமா பார்த்துட்டு இருக்காங்க. பசுபதி வராரு. வந்தவொடனே ராகினியை பார்க்கறாரு. ராகினி அஜய் ரெண்டு பேரும் பார்த்தோன்னே அப்படியே கோவப்படுறாரு. ஏண்டா ஏண்டா நீ இப்படிலாம் பண்ண, என் பொண்ணு எதுக்குடா இப்படி ஏமாத்தின அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்டோடனே ராகினி சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, அஜய் வந்து நல்லவர் தான், அவங்க அப்பா தான் ஏதோ இதில் ஃப்ராட் பண்ணிட்டாருப்பா, அஜய் நல்ல குணம் தான்ப்பா அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. உன்னால் எப்படிம்மா அவனுக்கு சப்போர்ட் பண்ண முடியுது? அப்பாவும் புள்ளையும் சேர்ந்து பிளான் பண்ணி உன் வாழ்க்கையை அழிச்சு வச்சிருக்காங்க. உன் பேர் அடிப்பட போகுதுன்றதுக்காக தான் நான் அமைதியாக இருக்கமா, இல்லைனா இவங்க ரெண்டு பேரும் ஒரு வழி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காரு. அப்பா நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக உங்களை வர சொன்னேன், அதை கேளுங்கப்பா, அப்பா இதெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. சொல்லுமா என்ன? இல்லை இப்போ உங்களுக்கு ஒன்று தெரியுமா, விஜய் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு. இப்போ காவேரி இருக்குல்ல, அதே வீட்டில் தான் அந்த பொண்ணு இருந்திருக்கு. லவ் பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு திடீர்னு அந்த அந்த வீட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்கு. வருஷம் கணக்கில் விஜய் தேடி இருக்காரு, ஆனால் அந்த பொண்ணு கிடைக்கவே இல்லை. அஜய் இப்போ பார்த்தாரு அந்த பொண்ணை. அந்த பொண்ணை எப்படியாவது கூட்டிட்டு வந்து நிறுத்தினா கண்டிப்பாக காவேரியோட வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. அப்படியா, எங்கே பார்த்தீங்க? இல்லை நாங்கள் அந்த இடத்துல தான் பார்த்தோம், கண்டிப்பாக இங்கே தான் எங்கேயோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, அங்கே பார்த்தா அங்கே தான் இருப்பாங்களா என்ன, வேற எங்கேயாவது இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்டுட்டு இருக்காரு. அதுக்குள்ளே அஜயோட அப்பா வராரு. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது. அவங்க அப்பாவையும் திட்டுறாரு. அப்பா கம்முன்னு இருங்கப்பா, ஏன்ப்பா நீங்கள் அஜய் அஜய் அப்பெல்லாம் திட்டிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. நான் அஜய் கிட்ட கேட்டேன்ப்பா அந்த பொண்ணு எப்படி வீட்டை விட்டு போயிருக்கோன்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாது, அப்பாவுக்கு தெரியும்னு சொன்னார், அதனால தான்ப்பா அவங்க அப்பா வர வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. ஆமாம் சம்மந்தி, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். அந்த பொண்ணு ஒரு சாதாரண பொண்ணு, அதுவும் விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சா விட்டுருவனா?
அதனால நைட்டோட நைட்டாக போயிட்டு இந்த இந்த ஊர்லேயே நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தான் வீடை காலி பண்ண வச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே பசுபதி பார்க்குறாரு. ஓ, இவ்வளோ நடந்திருக்கா, சரி அந்த பொண்ணை எப்படியாவது தேடி கொண்டு வந்துட்டு அந்த காவேரியோட வாழ்க்கையை நம்ம அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பயங்கர சந்தோஷமாக குமரன் வராரு. வந்து சொல்கிறாரு, எனக்கு அந்த ஷூட்டிங்கில் மறுபடியும் கூப்பிட்டுருக்காங்க, நாளைக்கு எட்டு மணிக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாவா, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சொல்கிறாங்க. நர்மதா எல்லாருமே சொல்கிறாங்க, நான் கூட ஸ்கூல்லாம் போய் எல்லாருக்கிட்டே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் கங்காவுக்கு மட்டும் அப்படியே கோவமாக வருது. சாரதா சொன்ன மாதிரி கண்டிப்பாக உனக்கு நேரம் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நீ சாந்திக்கு ஒரு ஃபோனை போட்டு கூட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குமரோட அம்மாவுக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க, உன் பையன் சீரியலில் நடிக்க போகிறான், நல்லா நடிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கங்கா கேட்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து கங்கா வராங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எதுவும் நடிக்கலாம் போக தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டி என்னடி ஆச்சு உனக்கு, ஏன்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க நீ, இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் யாருக்காவது கிடைக்குமா, கிடைக்குது போகட்டும் விடு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா எல்லாருமே. இங்கே பாருமா, அங்கே நிறைய துணி சேர்ந்து கிடக்கு, அதெல்லாம் யார் தைக்கிறது, யார் கஸ்டமருக்கு பதில் சொல்கிறது, நம்ம பொழப்ப பார்த்தாலே நமக்கு போதும், இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஏன்டி நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க, இங்கே பாருப்பா, அவள் சொல்கிற பேச்செல்லாம் நீ கேட்காத, நீ போ, கண்டிப்பாக நீ போய் நடி, நீ நல்லா வருவ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சாரதா எல்லாருமே சொல்கிறாங்க. அங்கேருந்து வராரு. அப்படியே கங்கா கிட்ட கேட்குறாரு, என்ன கங்கா போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, எனக்கு என்னவோ பிடிக்கல, நீங்கள் இப்போ அதுக்கு மேலே போகிறதுனா அது உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. என்ன கங்கா இப்படி பேசிகிட்டு இருக்க, அந்த மாதிரி நடித்தா நிறைய பணம் வரும் கங்கா, கண்டிப்பாக நம்ம பெரிய ஆளாக ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. எனக்கு என்னவோ சரியாக படலை, எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே நர்மதா சொல்கிறாங்க, நான் போய் அக்காவை கூட்டிகிட்டு